ॐ नमो भगवते रुद्राय। ॐ नमस्ते रुद्रमन्त्रवपुतो दधिषवे नमः।
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சிவன் கோவில்களில் நாம் அந்த சிவமயம்னு சொல்லிட்டு இருக்கோம். எங்கும் சிவமயம், பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கமர நெறிகின்ற பரிபூரணானந்தமேன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த சிவன் கோவிலில் நாம் பார்க்குற சிவலிங்கம், அந்த ஆவுடையார், நாம் விரும்புகிறோமோ இல்லையோ, எந்த மதம் என்ன ஜாதி, அது எந்த அமெரிக்காவோ லண்டனோ ஜப்பானோ, நீங்கள் எந்த ஊர் வேணாலும் சொல்லிக்கோங்க, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவ்வளவு பேர்களுமே சிவலிங்கத்தின் உள்ளே தான் இருக்கிறோம். விரும்புகின்றோமோ விரும்பவில்லையோ அவ்வளவு பேருமே பார்வதி தேவியின் மேல்தான் நின்று கொண்டிருக்கின்றோம். நம்மை தாங்கி வளர்த்தெடுத்து கொண்டு வருபவள் பார்வதி தாய். மாதாச்ச பார்வதி தேவி பிதா தெய்வோ மகேஸ்வரகா பாந்தவா சிவ பக்தாச்ச ஸ்வதீசோ புவனத்திரயம்னு ஆதிசங்கரர் சொன்னாரே. அப்போ அந்த எல்லாருமே சிவலிங்கத்துக்குள்ளே தான் இருக்கோன்னா அது என்ன உண்மை? சிவலிங்கத்தினுடைய உண்மையான விளக்கம் ரெண்டு நூல்கள் இருக்குது. ஒன்று சம்ஸ்கிருதத்தில் போய் நம்ம பார்த்தாக்க ஒரு லட்சம் ஸ்லோகங்கள் கொண்ட ஸ்காந்த புராணம், அங்கே பார்வதி பரமேஸ்வர சம்வாதமாக அங்கே. இன்னொன்னும் இன்னைக்கு பண்ண பாவமெல்லாம் போச்சு. திருமூலர் எழுதின திருமந்திரம் என்ன தமிழ், என்ன தமிழ். அவர் வாழ்க்கை வரலாறையும் நம்ம பார்க்க போகிறோம். அந்த திருமூலர் எழுதி வச்சிருக்கார் இந்த உண்மையான சிவலிங்கத்தினுடைய விளக்கம் என்ன, ஆவுடையார் என்னன்னு. இப்படி பார்த்தோன்னாக்க இப்படி பார்த்தோன்னா ஆகாயம் கவுத்து போட்ட மரக்கால் மாதிரி இருக்கா? முதல்ல அர்த்தத்தை மட்டும் மனசில் பதிய வச்சுப்போம், அப்புறம் சிவமயம் தானே புரிஞ்சு போயிடும். கவுத்து போட்ட மரக்கால் மாதிரி இருக்கே, இதுதான் சிவலிங்கம். கோவிலில் நம்ம பார்க்கக்கூடிய சிவலிங்கம் இது அண்டலிங்கம் அப்படின்னு நாம் சொல்லுவோம். அதை அது சிவலிங்கம். அப்போ இந்த பூமி ஆகாயம் சிவலிங்கம். சரி சுவாமி, அப்போ இந்த பூமி என்பது அதுதான் ஆவுடையார். ஆவுடையார் தெரிகிறதா? அதுதான் அம்பாள். அது சரி, கோவிலில் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு தீர்த்தம் கொண்டு வந்து வைத்திருப்பார்களே, தண்ணீர். அப்போ இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி எங்கே இருக்கு அப்படின்னா கடல். இதை மேகங்கள் முகர்ந்து கொண்டு போய் அழகாக அப்படியே மலைகளின் மேலே மழையாக பொழிகின்றன, கொட்டுகின்றன. அபிஷேகம் அந்த அண்டலிங்கத்துக்கு அபிஷேகம் நடந்து போயிடுத்து. அடுத்தது இதுக்கு மலர் சாற்ற வேண்டும். அப்படி பூவை எடுத்து சாத்தனமே, தமிழில் சமஸ்கிருதத்தில் உடூங் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு நட்சத்திரம் என்பது பொருள். அந்த இரவில் அப்படி ஜொலிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மலர்களாக இருக்கின்றன. அந்த பரமேஸ்வரனுக்கு எல்லையில்லாத அந்த சிவபெருமானுக்கு திசைகளே ஆடைகளாக இருக்கின்றன. அம்பரம் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு ஆடை என்று ஒரு பொருள். திக்குகளையே அம்பரமாக ஆடையாக கொண்டதால் திக்கு பிளஸ் அம்பரன் திகம்பரன்னு பேர். ஆகாசலிங்கம், பூமி ஆவுடையார், கடல்ல தண்ணி வச்சிருக்கு, மேகங்கள் முகர்ந்து கொண்டு போய் அபிஷேகம் செய்கின்றன, நட்சத்திரங்கள் மலர் மாலைகளாக இருக்கின்றன, திசைகள் ஆடையாக இருக்கின்றன. இதுதான் சிவலிங்கத்தினுடைய உண்மையான தத்துவார்த்தம். சத்தியம் சத்தியம் சத்தியம். இது சம்ஸ்கிருதத்தில் ஸ்காந்த புராணம், தமிழில் திருமூலர் திருமந்திரம். மூவாயிரம் பாட்டில் ஒரு பாட்டு. இப்போ அர்த்தம் புரிஞ்சுட்டோம் இல்லையா? இதை திருமூலர் எப்படி சொல்றாருங்கிறதான் பார்க்க போகிறோம். தரை உற்ற சக்தி. என்ன தமிழ், என்ன தமிழியா! இந்த பூமி தான் அந்த சக்தி, அதாவது ஆவுடையார்னு சொல்கிறோமே அது தரை உற்ற சக்தி. தனிலிங்கம் விண்ணாம். அப்போ சிவலிங்கம்ங்கிறது விண்ணாம். திரை பொறு நீர் அது மஞ்சன சாலை, அலை வீசி அடிக்கக்கூடிய கடல் இருக்கே, அதில் அபிஷேக தீர்த்தம் எடுத்து வச்சிருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு. வரை தவிழ் வன் மஞ்சு, மஞ்சுன மேகம், மலைகளில் தவழக்கூடிய மேகங்கள் அப்படியே அதை மழையாக பொழிகின்றன. வான் உடு மாலை, நட்சத்திரங்கள் மாலைகளாக மலர்களாக இருக்கின்றன. கரையற்ற நந்திக்கு கலை திக்கும் ஆமே. இதுதான் சிவலிங்கத்தினுடைய உண்மையான விளக்கம். இப்போ வாங்கோ, அந்த எந்த ஊராக இருந்தா என்ன, உலகத்தில் எந்த பகுதியாக இருந்தா என்ன, எந்த ஜீவராசியாக இருந்தா என்ன, அவ்வளவு பேர்களுமே ஆணு பொண்ணு மரம் செடி கொடி விலங்கு பருவ எல்லாம் எதுவாக இருந்தாலும் அவ்வளவு ஜீவராசிகளும் அந்த ஒரே ஒரு கூரையின் கீழ் தான் இருக்கின்றோம். தெரிகிறதா? வேற ரெண்டாவது கிடையாது. அவ்வளவு பேர்களும் அவ்வளவு ஜீவராசிகளும் நாம் இருப்பது ஒரு கூரைக்கு கீழே மட்டும் இல்லை, ஒரே ஒரு பூமியில தான் இருக்கும். ஒரே ஒரு பூமியில தான் இருக்கும். பூமி உருண்டை ஒன்று தானே. அப்படி இருக்கும் பொழுது நான் உசந்தவன், அந்த மூஞ்ச பேர் இதெல்லாம் என்கிட்ட, நான் யார் தெரியுமா? பிரயோஜனம் உண்டா? நான் ஒஸ்தி நீ மட்டும், நீ ஒஸ்தி நான் மட்டும். நம் ஞான நூல்களில் இப்படி பேதாபேதம் பார்ப்பதற்கு எந்த ஒரு மூல நூலிலும் ஆதாரம் இல்லை. இதைத்தான் இதே விஷயத்தை சொன்ன திருமூலர், அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார். அன்பு வேறு சிவம் வேறு இல்லை. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவது யாரும் அருகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு அழகா அந்த திருமந்திரத்துல போய் அவர் அவ்வளவு அழகா சொல்லி வச்சிருக்கார். இப்படிப்பட்ட இந்த திருமந்திரம் நமக்கு ஏராளமான விஞ்ஞான உண்மைகளையும் சொல்கின்றது. சிவமயம்னு சொல் சொல்லக்கூடிய அந்த சொல்லுக்கே பொருள், சிவம்ங்கிற சொல்லுக்கே பொருள் பத்ரீகம் சுபம் மங்களம்னு காஞ்சி மகா சுவாமிகள் சொல்வார். மங்களங்களை அளிக்கக்கூடியது அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியார்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இருக்கிற ஒரு நிலைமையில நாம போய் பார்த்தோம்னா எவ்வளவோ பண்ணுறோம், இருந்தாலும் ஒன்றும் அப்படின்னு தயவு செய்து யாரும் வருத்தப்படாதீர்கள். இதை பார்க்கக்கூடியவர்கள்லாம் முதல்ல நிமிந்து உட்காருங்க, நிமிந்து உட்காருங்க. என்ன குறைச்சல் தெரியறதா? அவன் நம்மளை வழிச்சு விட்டு அனுப்பலை சுவாமி. எந்த ஒரு ஜீவராசியும் தெய்வம் வழிச்சு விட்டு அனுப்பலை, எல்லாத்தையும் கொடுத்துருக்கான். உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டியதுதான் நம்முடைய பொறுப்பு. தெரியறதா? தெய்வம் எப்படியெல்லாம் தெய்வம் மடித்தற்று தான் முந்துரும் வள்ளுவர் சொல்லி வச்சிருக்காரே, வள்ளுவர் வாக்க மீறக்கூடிய அளவுக்கா நாம் பெரியவர்கள்? பானபத்திரர்னு ஒருத்தர், பானபத்திரர் தினம் நடந்து இது வரலாறு வரலாறு. அவர் தினந்தோறும் மதுரையில் சுவாமி முன்னால் சிவபெருமான் முன்னாடி நின்று தன்னை மறந்து அப்படியே ஊறி தலைக்கக்கூடியவர். இவருக்கு எல்லாம் இருக்கு. அன்னில அது என்னவோ தெரியல, சரி போங்க. அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் இந்த ரொம்ப நல்லவர்கள், இது மாதிரி ரொம்ப ஆத்மார்த்தமாக ரொம்ப நல்லவர்களாக இருந்தாக்க அவர்களுக்கு இந்த வறுமைங்கிறது அது என்னவோ தெரியல, அது அது இருக்கும். இப்போ இவருடைய கஷ்டம் தீரணும். இவருக்கு யாராவது, யாருக்கு நம்ம பானபத்திரருக்கு யாராவது ஏதானும் கொண்டு அப்படி என்ன கஷ்டப்படுற மனுஷன், இவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், அதனால் என்ன பண்ணலாங்கிற, இந்த மனுஷன்ட்ட ஒரு லட்ச ரூபா காசை கொடுப்பா. ஒரு லட்சம் கொடுத்தா ஒரு லட்சம் இருக்குது, எதையானு வச்சு கொஞ்சம் ரெண்டு மாதம் நாலு மாதமாவது ஓட்டிக்கலாம் இல்லையோ? ஆஹ, அதை வச்சு உடனே இன்னொரு பத்து பேருக்கு, எப்பா நீ சாப்பிடுப்பா, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடு. என்ன பண்ணுறது இப்போ இவருக்கு? இவருடைய அந்த துயரை தீர்ப்பதற்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, தெய்வம் ஒருபோதும் நம்மளை கைவிடலம்மா, கை சத்தியமாக கைவிடலை. அனுபவமே. பானுபத்திரர் கனவுல போய் சிவபெருமான் சொல்லி அவருக்கு ஒரு கடுதாசி லெட்டர் பாணபத்திரர் கனவுல போய் சொல்லி அவருக்கு ஒரு கடுதாசி லெட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, என்ன இந்த காலத்து பாஷையில் புரியும்படியாக சொல்லுங்கன்னு சொல்கிறல, ஒரு மெயில் போட்டார் வாட்ஸ்அப்புன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பாஷையில். அதில் முதன் முதல் தெய்வமே எழுதிய கடிதம்னு சொல்லணும் இதை. இன்றைக்கி எந்த கடுதாசி எழுதினாலும் லெட்டர் முதல்ல அனுப்புதல் ஃப்ரம் அட்ரஸ்ஸு, அடுத்தது பெறுதல் டு அட்ரஸ்ஸு, அதுக்கப்புறம் பாடி ஆஃப் the letter சொல்கிறீங்களா இல்லையா? உலக அளவில் இதுதான் ஒரு கடிதத்தினுடைய தகவல். இது அன்னைக்கு சொன்னதியா தமிழ், அன்னைக்கே சொன்னதியா தமிழ். சிவபெருமான கம் காமிச்சு கொடுத்துருக்காரு. பதினோராம் திருமுறை முதல் பாடல், மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் இறகு வரிச்சிறகு அன்னம். இங்கே அடுத்தது என்ன? ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழி தரும் ஆற்றம். இந்த ஆலவாய் அதாவது மதுரையில், மதுரையில் இருக்கக்கூடிய சிவபெருமானாகிய நான் எழுதும் தகவல் இது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது யாருக்கு எழுதுறாரு? ஃப்ரம் அட்ரஸ் சொல்லியாச்சு, டு அட்ரஸ்ஸு சேரலர் கோன் காண்க. இந்த சேர மன்னனுடைய பெருமைகளை சொல்லி சேரலர் சேரலர் கோன் காண்க, ஏ மன்னா சேர மன்னா அப்படின்னு டூ அட்ரஸ் எழுதியாச்சு. பாடி ஆஃப் the letter, அதாவது இந்த கடிதம் எதை சொல்ல வருதுங்கிறது. தெய்வம் இதை விட என்ன பண்ணணும்னு கேட்குறோம். பண்பால் யாழ்புயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தம்பால் காண்பது கருதி போந்தன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. இனிமே இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. தமிழ் தமிழ் தமிழ்னா இதை தொற்றுக்கணும், தெரியறதா? இந்த பாணபத்திரன் வருகின்றானே, பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன். எழுத்து எழுத்த எழுத்து எழுத்த அனுபவிக்கணும். என்ன சுவாமி யாழ் பயில் பாணபத்திரன்னு சொல்லிட்டேழு, பயில்னா இப்போதான் அவர் கற்றுக்கிறாருன்னு அர்த்தம், அது எப்போ இவர் கத் அந்த அர்த்தம் இல்லை, அது தெரியறதா? இது சிவபெருமானே சொல்கிற வாக்கு. யாழ் பயில் பண்பால், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தினந்தோறும் நாம் ஒரே வேலையை தாம செஞ்சுட்டு இருக்கோம், ஆஃபீஸாக இருந்தாலும் சரி அல்லது இந்த மாதிரி இடமா இருந்தாலும் சரி. ஆனால் தினந்தோறும் அந்த வேலையை நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியல, எனக்கு two and half decade service. வேண்டாம்மா வேண்டாம்மா, இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ்லாம் நினச்சி நான் உட்காராதீங்க. நான் இதுக்கு புதுசு, இதை நல்ல விதமாக நான் செய்யணும், தெய்வமே எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு நினச்சி இறங்குங்க. நேற்று எப்படி இன்றைக்கி பிரமாதமாக செஞ்சுட்டு போயிடுவான் நம்ம வேலையை. அதைத்தான் பண்பால் யாழ் பொயில் பாணபத்திரன். என்னையா தமிழ்? தன்போல் என்பால் அன்பன் தம்பால். இனிமேல் தமிழ் கிடையாது இந்த மாதிரி. தன்போல் ஏ சேரமான் பெருமாள் நாயனாரே ஒன்ன மாதிரி ப தன்போல் என்பால் அன்பன், உன்னை போலவே அவன் அவனும் என்னிடம் பக்தி நிறைந்தவன். தம்பால் அவனை எதுக்கு உங்ககிட்ட அனுப்பிச்சேன்னு கேட்கறியா? தன்போல் என்பால் அன்பன் தம்பால் காண்பது கருதி போந்தனன். அவன் உன்னை பார்க்கணும்னு நினச்சி அவனை அனுப்பிச்சு அவன் வரான் உங்ககிட்ட அப்படின்னு. இதை அந்த காண்பது கருதி போந்தனன்னா ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட உயர்ந்தவர்கள் அடுத்தவர்களிடம் போய் எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கை நீட்ட மாட்டார்கள். அதனால தான் அந்த இடத்துல காண்பதுன்னு கொண்டு போட்டார் சிவபெருமானே. காண்பது கருதி போந்தனன் என்ன அர்த்தம்? வர்ற பானபத்திரம் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டான். ஆனால் அவன் கேட்கலன்னு நீ வரணும் அனுப்பிச்சிடாத, மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே, அள்ளி கொடு. சரி சுவாமி, நீங்கள் இவ்வளவு சொல்லியிருக்கல, அதனால அதனால அவருக்கு அள்ளி கொடுத்து அள்ளி கொடுத்து எங்கள் ஊர்லேயே நான் பக்கத்தில் வச்சுன்றேன். எப்பா என் சன்னதியில் அவன் மதுரையில் தினந்தோறும் பாடின்னு இருக்கான், அவன் இங்கே அனுப்பிச்சி விடு திருப்பி. என்னையா சிவபெருமான் பக்தரை பிரிய தெய்வம் ஒருபோதும் ஒப்புக்கொள்வதில்லை. தன்போல் அன்பால் என்பன் தம்பால் காண்பது கருதி போந்தனன் மான் பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. இங்கேருந்து இந்த சிவபெருமான் கொடுத்த கடிதத்தை எடுத்து கொண்டு போய் பானபத்திரர் அங்கே சேரமான் பெருமாள் நாயனார்கிட்ட கொடுக்குறார். அவரை வாங்கி பார்த்து இங்கே தலைமையில வச்சுக்கிட்டு படிச்சுவிட்டு அள்ளி கொடுக்குற திறந்து பொக்கிஷத்தை திறந்து விட்டார். ஏதோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்கன்னு. எனக்கு இவ்வளவு தேவையில்லை, எனக்கு இவ்வளவு போகிறோம். அதுதான் அங்கிருந்து மன்னன் கொடுத்த பொருளையும் மரியாதையும் பெற்றுக்கொண்டு மறுபடியும் இங்கே மதுரைக்கு திருப்பணி செய்ய வந்தார். கஷ்டப்படுறவர்களை இதுக்கு இன்னைக்கு நாளைக்கும் இந்த பாசுரத்தில் நம்ம பாராயணம் பண்ணிட்டு இருந்தோம்னா அடுத்தவங்கள்ட்ட போய் நம்ம கேட்க வேண்டாம். நம்ம வீட்டு கதவை யாரானு தட்டி அல்லது அப்படி கடுதாசி, இந்த காலத்தில் கடுதாசி எங்கள் சுவாமின்னு சந்தேகப்படாதீங்க படாதீங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் இல்லையா, பேங்க் டீட்டெயில்ஸு, அதுக்கு வரையா பணம். நடக்கிற வரலாறு சத்தியம். அப்படிப்பட்ட இந்த பானுபத்திரருக்கு இறைவன் அருள் புரிந்ததைப் போல அந்த சிவபெருமான் நமக்கும் அருள் புரியட்டும். அந்த பரம்பொருளும் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள், திருநாவுக்கரசர். இது என்ன சொல்லும் பொழுது பளிச்சுன்னு அப்பர் ஞானசம்பந்தர்னு சொல்லுவா.
ரெண்டு பேரும் திருவிழிமிழலைங்கிற ஊரில் இருக்கா. சிவமயம்னு சொல்கிறோம். சிவமயம்னா பத்ரீகம் சுபம் மங்களம் காஞ்சி மகா சுவாமிகள் சொன்னதா சொல்கிறோம். ஆன்மீகம் பக்தி சொல்லிட்டு இருக்கோம். அது என்ன ஏதோ எழுதி வச்சுட்டு தெரியறதா? இது இவ்வளவு நடந்த வரலாறுகள், ஏழாவது நூற்றாண்டு வரலாறு இது. திருவிழிமேழையில் இருக்கிறார்கள் இவர்கள் இருவரும். அந்த நேரத்தில் அது என்னவோ அதை கால கொடுமை, மழை இல்லை, மழை இல்லை, மழையை எந்த இடத்துலையும் இல்லையே தவிர இந்த மழை இல்லாத கொடுமையை நான் திருக்கின்றேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா இடங்கள்லையும் பஞ்சம் பரவி கிடக்கு. ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வருத்தப்பட்டார்கள். ஐயோ அடியார்கள் அன்னமின்றி பரிதவிப்பார்களே, அப்பா சிவபெருமானே நாங்கள் என்ன செய்வோம், இவ்வளவு பேர்களும் கஷ்டப்படுவார்களே இந்த மானிட ஜீவராசிகள். அன்னைக்கு ரெண்டு பேர் கனவுலையும் போய் சிவபெருமான் தரிசனம் கொடுத்தார். குழந்தைகளா கவலைப்படாதீங்கோ, இந்த திருவீழிமிழலை கோவிலில் கிழக்கு பலிபீடம் பீ அந்த இடமெல்லாம் இருக்குது இன்றைக்கும். அடியேன் அதெல்லாம் தொட்டு இப்படி ஒத்தின்னு இருக்கேன். அதனால தான் பாருங்கோ, இந்த வயசுலேயும் யார்கிட்டையும் சொல்லாதீங்க, இவ்வளோ வயசாகிறதே தவிர இது வரைக்கும் நான் டாக்டர்கிட்ட போகலை. தெரியறதா? அம்மா தெய்வம் காப்பாத்தும்மா, என்ன சந்தேகம் தெரியறதா? இந்தந்த பலிபீடத்தில் கிழக்கு பலிபீடம் ஞான சம்பந்தருக்கு, மேற்கு பலிபீடம் திருநாவுக்கரசருக்கு. ஒவ்வொரு தங்க காசை நான் வைக்கிறேன் குழந்தைகளா, அதை எடுத்து நீங்கள் விற்று பார்த்துக்கோங்க அப்படின்னு. கனவு கலைஞ்சுது. ஞான சம்பந்தர் இவர்கிட்ட சொல்லு, இவர் ஞான சம்பந்தர்கிட்ட சொல்ல, அப்பர் மறுநாள் ரெண்டு பேரும் போய் பார்த்தா இங்கே ஒன்று அங்கே ஒன்று தங்க காசு, தங்க காசு, அவ்வளவுதான். அப்புறம் என்ன, எடுத்து நம்பி அது எங்கே விற்கணுமோ விற்றுவிட்டு அதுக்கு பொருளை வாங்கி ஞான சம்பந்தருக்கு உண்டான திருமடத்தில் அங்கே சாப்பாடு, அப்பர் சுவாமிகள் திருமடத்தில் அங்கே சாப்பாடு, அது பாட்டில் போயின்ட்டுருக்கு. அப்போ வந்தது தான் ஒரு பழம், ஒரு பழமொழி சொல்கிறோம் இல்லையா, பஞ்சத்துக்கு ஆண்டியா பரம்பரை ஆண்டியா, ஒரு பழமொழி சொல்கிறோம் இல்லையா, பரம்பரை ஆண்டியா பஞ்சத்துக்கு ஆண்டியா சொல்கிறோமே அப்படின்னு. எல்லீரும் அடியாரெல்லாம் முன்னா வாருங்கள், சொல்லால் சாற்றி சோரிட்டார் துயர் கூர் வறுமை தொலைத்திட்டார் திருமுறைகள் கதறதே. அடியாரெல்லாம் முன்ன வாருங்கள், அடியாரெல்லாம் முன்ன வாருங்கள், முரசம் அடிக்கிறது. ஆஹா, அடியாரெல்லாம் முன்ன வாருங்கள்ங்கிறான். ஒருவேளை இந்த ஆள் அடியாராக இருந்தால் தான் போடுவான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அது வரைக்கும் விபூதி பூசாதவன் கூட எடுத்து இப்படி பூசிக்கிறான். அதான் பஞ்சத்துக்கு ஆண்டின்னு. நேராக போனால் இதில் விசேஷம் என்னன்னு நுணுக்கம். அப்புறம் இப்போ நேரம் இப்போ நாம வச்சுக்கிறோம். அப்பர் சுவாமிகள் ம மடத்தில் கார்த்தால பத்து மணிக்கெல்லாம் இலை போட்டு சாப்பாடு முடிஞ்சு போடுறது. ஞானசம்பந்தர் திருமடத்தில் மத்தியானம் ஒரு மணிக்கு தான் இலையோ போட்டாருது. எவ்வளவு நேரம் இடைவெளி. ஞானசம்பந்தர் கேட்டார், ஏன் நம்ம மடத்தில் மட்டும் தாமதமாகுது? இல்லை, நம்ம காசுக்கு வாசி கேட்குறாங்க. வாசின்னா அதாவது கொஞ்சம் வட்டம் குறைச்சலாக இருக்குது. பளிச்சுன்னு சொன்னா கிழிச்ச நோட்டு, கிழிஞ்சு போன ரெண்டாயிரம் ரூபா நோட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுப்போம். கொஞ்சம் கிழிஞ்சிருந்தா ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போங்கிறா இல்லையா? அந்த மாதிரி நம்ம காசு மாற்று குறைவாக இருக்கிறது. அப்பர் சுவாமிகள் கொடுக்குற க மடத்தில் அவருக்கு கொடுக்குற காசை வாங்கிட்டு போட்டு பொருள் கொடுத்துட்றாங்க. நமக்கு இப்படி ஞான சம்பந்தர் அம்பாள் ஞானப்பால் குடிச்சவராச்சே, நேராக போய் கேட்டார். சிவபெருமான் கேட்டார், என்னய்யா என்னய்யா நாடு, என்ன தகவல் கொட்டி கிடக்கு. அப்போ சிவபெருமான் சொன்னார், என்ன எனக்கு இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு. என்ன குறைஞ்சி போச்சு? நீ பணக்கார வீட்டு பிள்ளைடா, பார் பார்வதியே வந்து உனக்கு பால் கொடுத்துருக்கா. ஆனால் அவன் இருக்கின்றானே திருநாவுக்கரசன், உழைப்பாளி உழைப்பாளி, உழவார படைன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இதை கொண்டு வந்ததே அப்பர் சுவாமிகள் தானே சுவாமி. கோவில் கோவிலாக போய் உழவார திருத்தொண்டு செய்பவன் உழைப்பாளிகளின் கூலியை அவனுடைய வியர்வை அடங்குவதற்கு முன் கொடுத்து விட வேண்டும். அதனால்தான் அவனுக்கு அப்படி கொடுத்தேன். பணக்காரனை கொஞ்சம் குறைஞ்சா கூட பரவாயில்ல. என்னையா கலாச்சாரம், என்ன நாடு? இதை படிச்சுட்டு தான் சைனாக்காரர்கள் என்ன பண்ணினார்கள், என்ன தீம், என்ன த தகவல்னு சொல்லிட்டு பெரிய புராணத்தை அவர்கள் சீன மொழியில் மொழிபெயர்ப்பு செய்து அவர்கள் படித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்புறம் த திருஞான சம்பந்தமூர்த்தி சாமிகள் வாசி தீரவே காசு நல்கிடீர், தெரிஞ்ச பதிகம்தான், எனக்கும் நல்ல விதமாக காசை கொடுங்கோ. இந்த பதிகத்தை, பதிகம்னா என்ன சார், பெருசாக ஒன்றும் இல்லை, பைத்து ரெண்டு இருபது வரி தான். இன்றைக்கி நாம் பண்ணிட்டு இருந்தோம்னா நான் பல பேருக்கு என்ன எவ்வளவோ படாத பாடுபடுவோம், நன்னா உழைப்போம், நன்னா வரும், இல்லை வருது, நன்னா வரும். ஆனால் பத்து பைசா கையில் தங்காது. நாற்பதாயிரம் ரூபா வர வேண்டிய இடத்துல நாலாயிரம் ரூபா தான் வரும். தெரிகிறதா? இந்த குறைகள் அவ்வளவும் இந்த பதிகத்தை பாட நீங்கும் வாசி தீரவே காசு நல்கிடீர்னு அவர் ஞான சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் பாட, அதற்கு பிற்பாடு அவருக்கும் நல்ல காசாக தெய்வம் கொடுத்தது. உண்மையிலேயே சிவமயம் அன்பு மயம்னாக்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு செய்தார்கள் அல்லவா? அப்படி தெய்வம் தன்னை மட்டுமல்ல, தன்னை நம்பி வழிபடக்கூடிய அடியார்களை நம்பியவர்களையும் கட்டி காப்பாற்றும் என்பதற்கு ஒரு அபூர்வமான தகவல் இது. அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம்.
அப்பரம்பொருள் வழங்கும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பகுத்துண்டு பல்உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. தமிழ் மறை, தமிழ் வேதங்கிற திருக்குறள் திருக்குறள் பகுத்து உண்டு. அப்படி நாலு இட்லி இருக்கா, ஒரு ரெண்டு இட்லி என்ன மாட்டோமா? சரி, விற்கிற விலைவாசியில் கோச்சுக்காதீங்க, ஒரு இட்லி ஒரு அரை இட்லி கொடுக்கணும் இல்லையா? வள்ளுவர் சொல்றார், நானா சொல்லணும். பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இனிமே இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுக்கறதுக்கு நடக்காது. இருக்கிற ஞான நூல்களையாவது கட்டி காப்பாற்றணுங்கிறதுக்காகத்தான் இந்த ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த அன்பர்கள். நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. ஏதோ ஒரு ஞான நூலை மட்டும் சொல்லலை, அவ்வளவு ஞான நூல்கள்லையும் அப்படியே ஒரு மிக்சியில் போட்டு எடுத்தால் ஜூஸ் வருது இல்லையா, இன்னும் சாறுங்கிறாளே, அந்த மாதிரி பார்த்தா இவ்வளவு ஞான நூல்களும் சொல்கிறது அப்படி அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடப்பா. இருந்தால் சண்டை சச்சரவு வருமா வருமா? இது என்ன சமாச்சாரம் அப்படிங்கிறது. கொண்டையூர் கீழார்னு ஒருத்தர் பேரு, கொண்டையூர் கிழார். கிழார்னா கிழவர்னு அர்த்தம் இல்லை. த தமிழ் மொழிப்படி கிழவன் அப்படின்னா உரிமையாளன்னு அர்த்தம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் தாத்தா சொத்து. ஐ இங்கே பாருங்க, ஒரு பேராண்டி பேரனுக்குங்கிறான். அதான்டா குழந்தை உண்மை, பேரனுக்கு தாண்டா. அதனால தான், ஏன்னா இவன் தா தான்னு கேட்கறதுனாலேயே அவருக்கு தாத்தான்னு பேர் போல இருக்கு. தமிழில் கிழவன் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு உரிமையாளன் என்பது பொருள். கொண்டையூர் கிழார், பெரிய நலக்கிழார், பெரிய நலக்கிழார். இது மட்டும் இல்லை, இதுவும் பெருசு. மனசும் மனசும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கே அடியார்களுக்கு அங்கே பரவைநாச்சியார் மாளிகையில ஏராளமான அடியார்களுக்கு அங்கே அன்னதானம் செய்கின்றார், மாகேஸ்வர பூஜை செய்கின்றார். அதுக்காக நான் இங்கேருந்து அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா, என்னது எண்ணெயா சரி வச்சுக்கோங்க, என்னென்ன உண்டோ எல்லாம் கொடுத்து அனுப்புகிறேங்கிறது. அப்போ அவ்வளவு இவர் இங்கேருந்து ஒரு தடவை இவருக்கு ம் நெல் இதுவாக சரியாக விளையலை. யாருக்கு? கொண்டையூர் கூட இருக்குது. நேராக அவர் சிவபெருமான்ட்ட ஆகுன்னா நேர டைரக்ட் டீலிங் தான், நேர சுவாமி கிட்ட முறையிட வேண்டியது தான்.
ஆ அப்போ ஏன் மனுஷங்கிட்ட சொல்லலைன்னா பாடம் பாடம் சார் நமக்கு. தயவு செய்து இன்றிலிருந்து, இன்னிலேருந்து என்ன, இப்பொழுதிலிருந்தே நமது குறையை அடுத்தவர்களிடம் சொல்லி கொண்டிருக்காதீர்கள். வேண்டாம்மா வேண்டாம்மா, தெரியறதா? அவன் இதை எடுத்துன்னு போய் இன்னொரு பத்து பேர்கிட்ட நம்ம வீடுக்கு போகிறதுக்குள்ளே அது யூடியூப்பில் வந்துடும், பிரச்சனை தான். அதே தெய்வத்துக்கிட்ட முறையிடுங்கள், சத்தியமாக விலகும். கொண்டையூர்கிழார் நேராக போனார் சிவபெருமான் கிட்ட, எப்பா சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு நான் நெல் அனுப்பணும் இல்லைன்னு ராத்திரி முறையிட்டுட்டு படுத்தார். மறுநாள் பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஒரே நெல் நெல் மலை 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 மலையாக கிடக்கு. இவர் என்ன பண்ணார், கொண்டு இருக்கிறார் சுந்தரர் தகவல் அனுப்பிச்சிட்டார், நெல் இந்த மாதிரி மலை மலையாக கிடக்கு, வந்து எடுத்துன்னு போயிடுங்க. இவர் இவர் சுந்தரர் வர்றார். வந்து பார்த்தா ஊருக்குள்ளேயே போக முடியல போக முடியல. நேரு இந்த சிவன் கோவிலுக்குள்ளே போகிறார். வெளியில் இருந்த சிவன் கோவிலுக்குள்ள அந்த பாட்டு தான் முக்கியம். நீள நனைந்தடியேன் நீத்தலும் உமைத்தொழுவேன் வாழன கண்மடவாள் அவள் வாடி வருந்தாமே. ஐயோ கோளிலி எம்பெருமான் கொண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரப்பணிய. என்னையா தமிழ் இது? ஆ சிவபெருமானே கொண்டு இருக்கிறார், நெல் கொடுத்துருக்கார். எவ்வளவு நெல்லுன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல அடியன். ஆனால் சுந்தரர் தெளிவாக சொல்றார், குண்டையூர் சில நெல்லு பெற்றேனா, மலை மலையா இருக்கு. இது எனக்கு அங்கே திருவாரூருக்கு வரணும், ஆள் இல்லை ஆள் இல்லை, அவை அட்டி தர பணியே, இதை அங்கே வரும்படியா பண்ணு அப்படின்னார். என்ன சார் இவர் சுவாமி அவ்வளோ வள்ளி கொடுத்துருக்காரு, இவர் ஏன் இப்படி சொல்றாருன்னா, நம்ம பொறுத்த வரைக்கும் அது மலை மலையா இருக்கு, ஆனால் தெய்வத்தை பொறுத்த வரையில் கொடுக்கிறவர்களுக்குன்னு ஒரு தகுதி இருக்கு இல்லையா? இப்போ ஒரு கோவிலுக்கு திருவிழான்னா நம்மன்னா ஐம்பது நூறு, அதே பிர்லா கிட்ட போய் கோவில் கட்டப் போகிறோம், தங்களால் இயன்றது ஐம்பது ரூபாய் வைத்துக் கொள்ளுங்கள், நீயே வச்சுக்கையான்ட்டு வந்துருவான் நம்மாள். கொடுக்கிறவர்களுக்கு ஒரு தகுதி இருக்கு இல்லையா? பரம்பொருளை ஆதியும் மந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதி கொடுத்துருக்கு. அதனால அதை பொறுத்த வரைக்கும் இது ஒண்ணுமே இல்லைங்கிறதுனால தான் கொண்டையூர் சில நெல்லு பெற்றேன். அது அது நுணுக்கம். அன்று இரவோடு இரவாக சிவபெருமான் பூதகணங்களை வைத்து திருவாரூரில் வீதியெங்கும் இந்த நெல் மலைகளை கொண்டு போய் கொட்டி குவிக்க ஏற்பாடுகள் செய்து விட்டார். திருவாரூரில் எங்கே பார்த்தாலும் நெல் மலை. இவ்வளவுக்கும் உரிமையாளர்னு இப்போ பார்த்தா பரவையின் நாச்சியார், சுந்தரருடைய மனைவி பரவையின் நாச்சியார். அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னா, யார் யார் வீட்டு வாசல்ல எந்தெந்த அளவு நெல் மலை இருக்கோ அதை அதை அவங்க அவங்க எடுத்துக்கங்க. என்னையா ஞான பூமி, என்னையா ஞான பூமி, இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் சிவமயம் ஏன் இருக்காது?
தெரியறதா? கொண்டையருக்கிழார் கொடுத்தது கேட்டதை சொல்றதா? சுவாமி கொடுத்ததை சொல்றதா? சுந்தரர் அங்க கொண்டு போய் சேர்க்க கேட்டாரே அதை சொல்றதா? அவ்வளவு செல்வத்தையும் அவரவர்கள் வீட்டின் வாயிலில் இருக்கக்கூடிய அந்த அவ்வளவு நெல் மலைகளையும் அவரவர்களே எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாளே பரவை நாச்சியார். அதுதான் உண்மையான ஆன்மீகம். இதைத்தான் அடியன் ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று பார்த்தோம். இப்படி உண்மையான சிவமயம் என்பது யாம் பெற்ற பேறு பெருக இவ்வையகம் என்று இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட ஞான நூல்கள் மக்களிடையே பரவட்டும். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.